அனைவருக்கும் வணக்கம் மக்களே. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 23.3.2025 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் நேற்று நாம் அறிவித்தபடியே தென் மாவட்டம், வட மாவட்டம், வட உள் மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் குறிப்பாக கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களை பரவலாக மற்றும் சற்று பரவலாக கனமழை முதல் சில இடங்களில் மிக கனமழை வரைக்கும் பதிவாகியிருக்கிறது. நேற்று மதியம் முதல் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டம், குறிப்பாக மதுரை மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், நாகர்கோவில், தூத்துக்குடி, விளாத்திக்குளம், ராமநாதபுரம் மாவட்டம் மேற்கு பகுதி, அதாவது குறிப்பாக கோவில்பட்டி, சாத்தூர், அருப்புக்கோட்டை, பேரையூர், ராஜபாளையம், கடையநல்லூர் கிட்டத்தட்ட பல மணி நேரமாக நேற்று மதியம் முதல் கனமழை அப்படிங்கிறது பதிவானதுங்க. அதாவது அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டி, கயத்தாறு, திருநெல்வேலி மாவட்டம் பல்வேறு இடங்களில் மழைங்க. அதே போல் கடையநல்லூர், ராஜபாளையம், தேனி மாவட்டம், போடிநாயக்கனூர், கொடைக்கானல், பழனி, திண்டுக்கல், வேடசந்தூர், வாடிப்பட்டி, மேலூர், மதுரை மாவட்டம் ஏகப்பட்ட இடங்களை நேற்று வந்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம். தென் மாவட்டங்களை பரவலாக கனமழை எச்சரிக்கையும் சில இடங்களில் மிக கனமழை வரைக்கும் பெய்யும்னு சொல்லியிருந்தோம். நேற்று நாம் அறிவித்தபடியே தென் மாவட்டங்களை மழைப்பொழிவு மிகவும் சரியாக பதிவானது. அதைவிட கூடுதலாக கோயமுத்தூர் மாவட்டம், நீலகிரி மாவட்டம் பரவலாக கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. பாலக்காடு, பொள்ளாச்சி பரவலாக மழைங்க. இரவு பார்த்தீங்கன்னா மேட்டூர், தருமபுரி மாவட்டம் மேற்கு பகுதி, அதாவது கிருஷ்ணகிரி, குறிப்பாக ஒசூர், பெங்களூர் பரவலாக மழைங்க. அதாவது இந்த கர்நாடகா எல்லையோர பகுதியில் பரவலாக நேற்று இரவு கனமழை பதிவானது. அதே போல் தருமபுரி மாவட்டம் மேற்கு பகுதி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம், அதே போல் குப்பம், குறிப்பாக குப்பம், ஆம்பூர், குடியாத்தம், ஜோலார்பேட்டை பரவலாக கனமழை பதிவாகியிருக்கிறது. சில இடங்களை ஒதுக்கியும் இருக்கிறது. கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக மழை உண்டு. எனவே கண்டிப்பாக ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கும் வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பான மழைப்பொழிவு காத்திருக்கிறது. கவலை வேண்டாம். ஏப்ரல் மாதம், மே மாதம் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு கண்டிப்பாக மழை பெய்யும். கவலையெல்லாம் விட்டு தள்ளிடுங்க, சரிங்களா? கவலைப்படாதீங்க. மழை வராமல் போயிருமோ, ஒருவேளை இந்த வருஷமும் மழை இல்லாமல் போயிருமோ அப்படின்னு கவலைப்படாதீங்க. தயவு செய்து மழை கண்டிப்பாக உண்டு. நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். இந்த மே மாதம், அதாவது ஏப்ரல் மாதம், மே மாதம் பார்த்தீங்கன்னா காற்று சுழற்சி மற்றும் வளிமண்டல சுழற்சி காரணமாக அது வந்து மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில், அதாவது ஒரு சிறிய மழைக்காலம் போல் தோன்றப்போகிறது. கண்டிப்பாக எல்லா இடங்களுக்கும் மழை கொடுக்குங்க. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், எல்லா ஊர்லேயும், எல்லா இடங்கள், தாலுக்கா, ஊர், கிராமப்புறங்கள், மாவட்டங்கள், எல்லா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து 38 மாவட்டங்களிலும் பரவலாக, மிக நீண்ட பரவலாக மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல் பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் மற்றும் மே மாதங்களில் வடகிழக்கு பருவமழை போல் கோடையில் மழைக்காலங்கள் இருக்கிறது. கவலை வேண்டாம். அது மட்டும் இல்லைங்க, நேற்று மதியம் நம்ம சொல்லியிருந்தோம் டெல்டாவில் மழை கரெக்டாக அந்த உருவாகக்கூடிய இடங்கள் நம்ம சொல்லியிருந்தோம். கரெக்டாக அந்த நாகப்பட்டினம், வேதாரண்யம் மேற்கே வந்து மழை உருவாகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நேற்று அறிவித்தபடியே நீடாமங்கலம், மன்னார்குடி மற்றும் அங்கே உருவாகி அது அப்படியே தஞ்சாவூர் வரைக்கும் பார்த்திங்கன்னா மழை கொடுத்தது. அதே போல் திருவண்ணாமலையிலும் சில சில இடங்களில் கனமழை பதிவாகி இருக்கிறது. வட உள் மாவட்டம் குறிப்பாக திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இங்கேயும் பார்த்திங்கன்னா கனமழை அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. அதை விட கூடுதலாக வட கடலோர மாவட்டங்களில் முதல்ல மழை தொடங்கியது. தாம்பரம், அதே போல் பழவேற்காடு, பொன்னேரி, பழவேற்காடு வடக்கு பகுதியில் கனமழைங்க. சென்னையில் கூட மழை பெஞ்சிருக்கும், லேசான மழை இல்லைனா தூறல் மழை காணப்பட்டிருக்கும். ஆனால் வட உள் மாவட்டங்களில் நேற்று அறிவித்தபடியே மழை தொடங்கிவிட்டதுங்க. ஸோ அடுத்து நம்ம தமிழகத்தில் இன்று வெயில் மற்றும் மழைப்பொழிவு எப்படி இருக்கும், வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா வாங்க பார்க்கலாம். இன்றைய பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழகத்தில் வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. எல்லாருமே கவனமாக இருங்க. அதாவது வட மாவட்ட மக்களும் டெல்டா மாவட்ட மக்களும் கவனமாக இருக்க வேணும். மதிய நேரத்தில் எங்கே போனாலும் தண்ணீர் பாட்டில் வந்து எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக அதிகமான வெப்பம் காணப்படும். இன்று மதியம் சென்னை, தாம்பரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம், வந்தவாசி, ஆரணி மற்றும் காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, பொன்னேரி வட உள் மாவட்டம், அதாவது ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முழுவதுமே அதிகமான வெப்பநிலை பதிவாக வாய்ப்பு இருக்குது. எனவே கவனமாக இருக்கவும். திருவண்ணாமலை மாவட்டம் திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, அதே போல் சேலம் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் மதியம் நேரத்தில் அதிகமான வெப்பம் பதிவாகும். பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், கும்பகோணம், திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே மதியம் நேரத்தில் அதிகமான வெப்பம் பதிவாகும். எனவே டெல்டா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. குறிப்பாக டெல்டாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வயலை வேலை பார்க்கும்போது கவனமாக வேலை பாருங்கள். சீர்காழி மற்றும் கடலோர மாவட்டங்கள், சென்னை முதல் புதுச்சேரி, காரைக்கால், கடலூர் அனைத்து கடலோர மாவட்டங்களிலும் அதிகமான வெப்பம் 30 டிகிரிக்கு மேலே காணப்படும். எனவே கவனமாக இருக்கவும்.
தென் மாவட்டம் காரைக்குடி, மேலூர், சிவகங்கை, மானாமதுரை, வாடிப்பட்டி, நத்தம், திண்டுக்கல், மணப்பாறை, கொடைக்கானல் மற்றும் தேனி மாவட்டம் ராஜபாளையம், கடையநல்லூர், திருநெல்வேலி, நாங்குநேரி, நாகர்கோவில். நேற்று வந்து தென் மாவட்டம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பரவலாக மழை பெய்திருக்கிறது. ஸோ இதனால் கொஞ்சம் ஜில்லுன்று இருக்கும். இருந்தாலும் வெப்பநிலை அதிகமாக காணப்படும். காலையில் பார்த்திங்கன்னா ஒரு ஜில்லுன்ற ஒரு கிளைமேட்டாக இருக்கும். வரக்கூடிய நாட்களில் பார்த்திங்கன்னா வெப்பநிலை அப்படிங்கிறது 40 டிகிரிக்கு மேலே தொடும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு மார்ச்சில் தொடாது 40 டிகிரி. ஏப்ரல் இல்லைன்னா மே மாதம் கண்டிப்பாக 40 டிகிரிக்கு மேலே தொட்டுரும். ஏன்னா இப்போ இந்த மாதம் பார்த்திங்கன்னா உயரழுத்தங்கள் காரணமாக பனிப்பொழிவு கொஞ்சம் இடையிடையே பார்த்திங்கன்னா கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கிறது. ஸோ இதனால் பார்த்திங்கன்னா வெப்பம் அதிகபட்சமாக 38 இல்லைன்னா 39 தான் தொடும். ஆனால் 40 டிகிரிக்கு மேலே பார்த்திங்கன்னா வரக்கூடிய மாதங்களை தொற்றும் கண்டிப்பாக. நம்ம தமிழகத்தில் தற்பொழுது அடிக்கக்கூடிய வெயில் பார்த்திங்கன்னா 38, 35 இப்படி தாங்க பதிவாகுது. ஆனால் இந்த வெயிலை பார்த்திங்கன்னா ஒரு 40 டிகிரிக்கு மேலே அடிக்கிறது போல தான் காட்டுது. ஆனால் 40 டிகிரி இன்னும் தொடலை, இதாங்க உண்மை. எனவே வரக்கூடிய மாதங்களில் கண்டிப்பாக 40 டிகிரிக்கு மேலே தொட்டி விடும். எனவே நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், தமிழகம் முழுவதும் வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டும் வெப்பநிலை பதிவாகும். எனவே நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். ஸோ அடுத்து மழை பொழிவு பார்த்துருவோம். ஸோ நேற்று வந்து நம்ம தமிழகத்தில் நம்ம அறிவித்தபடி மழை பெய்திருக்கிறது. சில இடங்களில் ஒதுக்கியும் இருக்கிறது, கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக நல்ல மழை பெய்யும். எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை நிச்சயமாக இருக்கிறது, கவலை வேண்டாம். ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் லேசான மிதமான மழைக்கு மட்டுமே ஒரு வாய்ப்பாக இருக்குது. எங்கன்னு கேட்டிங்கன்னா முத்துப்பேட்டை, மன்னார்குடி, திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, கும்பகோணம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையோ அல்லது சற்று கனமழையோ இன்றைக்கு வந்து டெல்டாவில் பதிவாகலாம். ஆனால் நேற்றை விட மழை குறைஞ்சிரும். டெல்டாவில் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து தஞ்சாவூர் வரைக்கும் மழை வந்து முன்னேற்றம் அடைந்து பெய்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏதேனும் ஒரு சில இடங்களில் மட்டும் டெல்டாவில் பார்த்திங்கன்னா மழை உருவாகும். எனவே டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதம், மே மாதம் பரவலாக மிக நீண்ட பரவலாக எங்கும் ஒதுக்காமல் மழைப்பொழிவு கண்டிப்பாக பதிவாகும். எனவே டெல்டா மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. இந்த ஆண்டு வெப்பநிலையும் அதிகமாக பதிவாகும், மழைப்பொழிவும் அதிகமாக பதிவாகும். டெல்டா மாவட்டம் முழுவதுமே மிகவும் சிறப்பான மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக நம்புங்கள். இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம், மே மாதம் பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டம் ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே காற்று சுழற்சி மற்றும் வளிமண்டல சுழற்சிகள் வந்து மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல் ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே மழை கொடுக்கும். அதே போல் வட மாவட்டங்களுக்கும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மதியம் நேரத்தில் தெற்கு ஆந்திரா, திருப்பதி, பழவேற்காடு, பொன்னேரி இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் சென்னை, காஞ்சிபுரம் லேசான மிதமான மழைக்கு மட்டுமே வாய்ப்பு இருக்குது. வேலூர், சித்தூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் வட உள் மாவட்டங்களுக்கு இன்றைக்கி வந்து கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. சித்தூர், மேலூர் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது இன்றைக்கு. அதாவது வட உள் மாவட்டங்களில் மழை கண்டிப்பாக இருக்குங்க. வட உள் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா நேற்று போல் இன்றைக்கும் கனமழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. வேலூர் மாவட்டம், அதே போல் திருப்பத்தூர் மாவட்டம், காஞ்சிபுரம், அதே போல் திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் குப்பம், இந்த கர்நாடக எல்லையோர் மாவட்டங்களில் சற்று பரவலாக கனமழை இன்றைக்கும் இருக்கிறது. வட உள் மாவட்டங்களில் குறிப்பாக தெற்கு ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம தமிழக மாவட்டங்கள் சித்தூர், வேலூர், காஞ்சிபுரம், திருத்தணி, அதே போல் ராணிப்பேட்டை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆங்காங்கே கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. அதே போல் கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் மற்றும் கர்நாடக எல்லையோர் மாவட்டங்களுக்கு பரவலாக சற்று பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகளும் இன்றைக்கு வந்து இருக்கிறதுங்க. பெங்களூர், ஒசூர் கண்டிப்பாக, மைசூர் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மழை பெய்யும். நீலகிரி மாவட்டம் கண்டிப்பாக மழை உண்டு. கோயமுத்தூர் மாவட்டம் இன்றைக்கு மழை உண்டு. ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், அதே போல் வால்பாறை, தேனி மாவட்டம், திண்டுக்கல், மதுரை சற்று பரவலாக கனமழைக்கான எச்சரிக்கை இன்றைக்கும் இருக்கிறது. ராஜபாளையம், கடையநல்லூர், திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு பகுதி இன்னை, அதாவது திருநெல்வேலி மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ராஜபாளையம், கடையநல்லூர், சிவகாசி, தென்காசி மற்றும் இந்த மதுரை மாவட்டம் மேற்கு பகுதியில் கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. காரைக்குடி, புதுக்கோட்டை மற்றும் திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் ஏதேனும் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யலாம் வாய்ப்பு இருக்குது. கரூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மழை பெய்வதற்கு அதிகமான வாய்ப்பாக இருக்குங்க. எனவே கர்நாடகா எல்லையோர் மாவட்ட மக்கள் தயவுசெய்து கவனமாக இருங்க. மழை பெய்யும்போது வலுவான சூறாவளி காற்று 50-60 கிலோமீட்டர் வரை வீசும். அதே போல் சில இடங்களில் மழை பெய்யும் போது மின்சாரம் நிறுத்தப்படும். எனவே எல்லாருமே கவனமாக இருங்க. கோயமுத்தூர் மாவட்டம், அதே போல் பொள்ளாச்சி, வால்பாறை கண்டிப்பாக மழை உண்டு. ஈரோடு, கரூர், நீலகிரி மாவட்டம், உதகமண்டலம், அதே போல் திருச்சூர், கேரளா மாநிலம் முழுவதுமே கண்டிப்பாக இன்றைக்கி வந்து மழை இருக்குது. நேற்றைக்கு பார்த்திங்கன்னா கேரளாவை மையமாக வைத்து பல மணி நேரமாக கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையும் கேரளாவில் பதிவாகி உள்ளது. எனவே கேரளாவில் பார்த்திங்கன்னா இந்த அரபிக்கடலிருந்து வரக்கூடிய காற்று கேரளாவிற்கு பார்த்திங்கன்னா அதிகமான மழையை கொடுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வங்கக்கடலிருந்து வரக்கூடிய காற்று மேற்கு உள் மாவட்டங்களுக்கு போய் அது வந்து மழை கொடுக்கிறது. எனவே இந்த காற்று எல்லாமே ஓரளவு தாங்க ஈரப்பதம் மிகுந்த காற்றாக வருது. ஆனால் முழுவதுமாக ஈரப்பதம் மிகுந்த காற்று வரல. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னும் நம்ம இந்தியா விட்டு இந்த உயர் அழுத்தங்கள் அப்படிங்கிறது விலகலை. இப்போ பார்த்தீங்கன்னா பனி பெய்யுது, காலையில் பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் கூட பனி பெய்யுது. டெல்டாவில் பார்த்தீங்கன்னா பனி பெய்யுது. எல்லா இடங்களும் பார்த்தீங்கன்னா காலையில் ஜில்லுன்ற ஒரு பனி மூட்டமாக இருக்குது. ஸோ இது இந்த பனி பெய்யுறது என்ன காரணம்? உயர் அழுத்தம் நம்ம பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா இந்த உயர் அழுத்தம் இருந்தாலே பனி அப்படிங்கிறது காலையில் உணரப்படும். ஸோ அது வந்து நம்ம இந்தியா பார்டர் விட்டு இன்னும் விலகலை. வரக்கூடிய மாதங்களில் கண்டிப்பாக விலகிறோம், கவலைப்படாதீங்க. ஏப்ரல் மாதம் மற்றும் மே மாதங்களில் இந்திய பெருங்கடல் காற்று வந்து வரும். அதாவது இந்த இந்திய பெருங்கடல் காற்று தாங்க அதிகமான மழை கொடுக்கும். அதுதான் பார்த்திங்கன்னா அதிகமான நீராவி காற்று, ஈரப்பதம் மிகுந்த காற்று. ஸோ அதுதான் மாலை இரவு நேரத்தில் நம்ம தமிழகத்தில் நுழைந்து எல்லா இடங்களுக்கும் மழை தரக்கூடிய ஒரு காற்று. அதுதான் பார்த்திங்கன்னா நிலநடுக்கோற்று மற்றும் இந்திய பெருங்கடல் காற்று. ஸோ அந்த காற்று இன்னும் நம்ம இந்தியா தொடலை. ஸோ தற்பொழுது வரைக்கும் அரபிக்கடல் காற்று வருது, அது வந்து கேரளாவில் மழை கொடுக்குது. இந்த பக்கம் கிழக்கு காற்று கொஞ்சம் வருது, அது வந்து ஏதோ ஓரளவுக்கு மழை கொடுக்குது. ஸோ இதுதான். ஆனால் பெரும் மழை அப்படிங்கிறது ஏப்ரல் மாதம் மே மாதம் காத்திருக்கிறது, கவலைப்படாதீங்க, எல்லா இடங்களுக்கும் மழை கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஏப்ரல் முதல் வாரத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஏப்ரல் முதல் வாரம், அதாவது ஒரு 1 தேதி முதல் ஏப்ரல் 10 15ஆம் தேதிக்குள்ளே தெற்கு அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு அருகே வளிமண்டல சுழற்சியோ அல்லது காற்று சுழற்சியோ ஒன்று உருவாகி அது அப்படி இலங்கை மற்றும் தமிழகம் நோக்கி வருவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா தெற்கு அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு அருகே ஒரு காற்று சுழற்சி உருவாகி நிலை கொண்டிருக்கிறது. அந்த சுழற்சி தமிழகம் நோக்கி தற்பொழுது வருவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. எனவே இது வராவிட்டாலும் ஏப்ரல் மாதம் மற்றும் மே மாதங்களில் கண்டிப்பாக நம்ம தமிழகம் நோக்கி அடுத்தடுத்த சுழற்சிகள் வரும். அதாவது அடுத்தடுத்த மழை தரக்கூடிய நிகழ்வுகள் மற்றும் தீவிர சுழற்சிகள், அதிகமான மழை தரக்கூடிய தாழ்வு மண்டலம் வரைக்கும் பார்த்திங்கன்னா வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே கவலை வேண்டாம். இந்த ஆண்டு அதிகமான மழைப்பொழிவு கண்டிப்பாக நிச்சயமாக பதிவாகும். வட மாவட்டங்களுக்கும் இதுவரைக்கும் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு மழை பெய்யும். வெப்பநிலையும் பதிவாகும், வெயிலும் அடிக்கும், மழையும் பெய்யும், கவலை வேண்டாம். வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், குறிப்பாக தென் மாவட்டம், தென் உள் மாவட்டம், மேற்கு மாவட்டங்கள், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் திருவண்ணாமலை, குறிப்பாக மேற்கு உள் மாவட்டம் மற்றும் வட உள் மாவட்டங்கள் தான் இன்னும் இப்போ பார்த்திங்கன்னா மழை ஆங்காங்கே பெய்யுது. ஆனால் பரவலாக இல்லாமல் இருக்குது. அந்த இடங்களுக்கும் வரக்கூடிய மாதங்களில் மிகவும் சிறப்பான மழை பொழிவு கண்டிப்பாக கொட்டி தீர்க்கும். இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் சேர்த்து வைத்து மழை பெய்ய போகுதுங்க. அதாவது கண்டிப்பாக இப்போ அடிக்கக்கூடிய இப்போ உயரக்கூடிய வெப்பநிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னும் 40 டிகிரி தொடலைங்க. ஆனால் கண்டிப்பாக 40 டிகிரிக்கு மேலே ஏப்ரல் மே மாதம் தொற்றும். அப்படி தொடும்போது ஏப்ரல் மாதம் மே மாதம் வெயிலும் அடிக்கும், மழைக்கான சாதகமும் ஏற்படும். ஸோ அப்படி சாதகம் ஏற்படும் போது என்ன போகுதுன்னு கேட்டிங்கன்னா அதிகமான மழைப்பொழிவு கண்டிப்பாக கொட்டி தீர்க்கும். 10 முதல் 20 சென்டிமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடங்களை மழை வந்து பதிவாகும் நம்ம தமிழகத்தில். கவலை வேண்டாம், எல்லா இடங்களுக்கும் மழை உண்டு.
வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் கனமழை தொடரும். கேரளாவில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கனமழை தொடர்ந்து பெய்யுங்க. கேரளாவில் பார்த்தீங்கன்னா இனிமேல் வரக்கூடிய நாட்களில் மழை தான். நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அனைத்து தமிழக மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களை மட்டும் இனிமேல் தினசரி மழை இருக்கும். பிற மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் வட மாவட்டம் மற்றும் கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதம் அப்படி இல்லைன்னா ஏப்ரல் மாதம் மே மாதம் கண்டிப்பாக வளிமண்டல சுழற்சி மற்றும் காற்று சுழற்சி காரணமாக எல்லா இடங்களுக்கும் குறிப்பாக வட மாவட்டம், கடலோர மாவட்டம், மேற்கு உள் மாவட்டம் எங்கும் ஒதுக்காமல் மழை கண்டிப்பாக பெய்யும். உங்களுடைய கஷ்டங்கள் எனக்கு வந்து புரியுதுங்க. அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மழை இல்லைன்னு திட்டுறீங்க. கண்டிப்பாக உங்களுடைய வருத்தங்கள், உங்களுடைய கவலை எல்லாமே எனக்கு வந்து புரியுது, கஷ்டங்கள் எல்லாமே புரியுது. கவலைப்படாதீங்க, நான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக மழைக்கான சாதகம், அதாவது உங்கள் ஊரில் இப்போ வந்து மழை பெய்யணும்னா என்ன காரணங்கள் தேவை? முதல்ல வெப்பநிலைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெப்பநிலை உயருது, அது பிரச்சனை இல்லை. காற்றோடைய அமைப்பு தான் காரணம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் பரவலாக இப்போ நேற்று வந்து பரவலாக பெஞ்சிருக்கணும். ஆனால் என்ன காரணம், ஏன் பெய்யலை? கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று, அரபிக்கடலிருந்து வரக்கூடிய காற்று நம்ம தமிழகத்தில் சந்திப்பை ஏற்படுத்தணும். ஆனால் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து கேரளாவில் மட்டும் சந்திப்பை ஏற்படுத்தி கேரளாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா மழை கொடுத்துட்டு போயிடுச்சு, புசுன்னு போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் மழை வந்து எங்கும் ஒதுக்காமல் பெய்யணும்னா ஈரப்பதம் மிகுந்த காற்று வரணும். அதாவது ஈரப்பதம் மிகுந்த காற்று, அந்த காற்று குறிப்பாக இந்திய பெருங்கடலிருந்து காற்று தாங்க வரணும். குறிப்பாக இந்த தெற்கிலிருந்து வீசக்கூடிய காற்று தான் வரணும். ஸோ அந்த காற்று தற்பொழுது வராமல் உயரழுத்த காற்றும் வருது, மிஸ் ஆகி வருது. அது மட்டும் இல்லாமல் எல்லாம் கலந்த காற்றாக வருது. அதாவது ஓரளவு ஈரப்பதம் மிகுந்த காற்றும் வருது, உயரழுத்த காற்றும் குளிர் காற்றும் சேர்ந்து வருகிறது. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா எல்லாமே கலந்த காற்றாக தான் இருக்குது. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஏதோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா மழை கொடுக்கிறது. நிச்சயமாக ஏப்ரல் மாதம் மே மாதம் எல்லாமே மாறும். ஏப்ரல் முதல் வாரத்திலிருந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் அதிக அளவில் ஏற்படும். மழைக்கான சாதகமும் மழைக்கான கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் தமிழகம் முழுவதும் எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்த அறிக்கைகள் பெற நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான மழை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் வட உள் மாவட்டங்களில் மழை உண்டு. நேற்று மழை பெய்த இடங்களுக்கும் மழை பெய்யும். பெரும்பாலும் இன்றைக்கி வந்து கிழக்கு கடலோர மாவட்டங்களில் மழை இருக்காது. மேற்கு உள் மாவட்டம் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மட்டும் இனிமேல் வரக்கூடிய நாட்களில் தினமும் மழை உண்டுங்க. நன்றி.